வெளிநாடுகளுக்கான துரித கடிதங்கள் பொதிகள் சேவை அதி விரைவு, பாதுகாப்பு, நம்பகத்தன்மையுடன் அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ். இலக்கம் 1, பிரவுன் வீதி, நாவலர் வீதி சந்தி, யாழ்ப்பாணம். 021 222 61 13. Arul's private limited, இலக்கம் 10, புதிய மாநகர சபை கட்டிட தொகுதி, கஸ்தூரியார் வீதி, யாழ்ப்பாணம். 021 222 35 36. முழு உலகையும் அன்பினால் ஒன்றிணைப்போம்.
வணக்கம் உறவுகளே,
எல்லோருக்கும் வணக்கங்கள்.
இன்றைக்கு வியாழக்கிழமை 27.03.2025 பங்குனி 13ஆம் நாள். வலம்புரி நாடு நடப்புடன் இணைந்து கொள்வது உங்கள் முருகனும் சின்னாவும்.
சின்னாவும்.
செய்திகளை பார்ப்போமே. யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்கள் போராட்டம் தடுத்து நிறுத்திய போலீசார். அவை என்னத்துக்கு போராடிக்கிறேன்னு சொல்லுவோம், நல்லதுக்கு தான் போராடிக்கிறோம் போடுவோம்.
ம்.
அவை தங்களோட பிரச்சனையை நியாயமற்ற தேர்வு பரீட்சை முறையை உடனடியாக நிறுத்து.
ஆ.
யாழ் பல்கலைக்கழக இணை மருத்துவ விஞ்ஞானபீட மாணவர்கள் சங்கம் கவன ஈர்ப்பு.
ம்.
இலவச கல்வியால் உருவான அரச பல்கலைக்கழகங்களில் பயிலும் சகல பட்டாரிகளையும் அரச தொழிலில் இணைப்பதற்கு நியாயமான வேலைவாய்ப்பு கொள்கையை உருவாக்கு. உலக பயிற்சி உடனடியாக வழங்கு எனும் துணிப்பொருள் யாழ் பல்கலைக்கழக இணை மருத்துவ விஞ்ஞானபீட மாணவர் சங்கத்தினால் கவனஈர்ப்பு பேரணி ஒன்று யாழில் நடைபெற்றது. சரியோ, அது செய்யத்தானே வேணும், ஒரு ஒன்றும் செய்யலாது.
ம்.
இழுவலைகளை படிப்படியாக நிறுத்த முடியும். மீனவர்கள் பிரச்சனையை பேசி தீர்ப்போம். ராமேஸ்வரம் விசைப்படகு மீனவ சங்க தலைவர் சே சுராயா. அப்போ பேசி தீர்ப்போம் தான் சொல்லியிருக்கிறேன், தீர்க்க இல்லையா இப்போ நேற்று?
அவங்க கச்சதீவு கண்டு வந்துடுற டைம்லேயே சொல்லியிருக்கிறாங்க. நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வந்திருக்கிறாங்க சொல்கிறாங்க.
இல்லை, நேற்று இல்லை, யாழ்ப்பாணம் வந்தவை. ஓ ம் ஓ அதுக்கும் சொன்ன
கச்சதீவு அந்த பெருநாள் நடந்துச்சு அந்த டைம்லேயுமே போய் எங்களோட ரெண்டு தரப்பும் காய்ச்சிருக்கிறாங்க.
காய்ச்சிக்கணும்
காய்ச்சோம் சந்திரசேகரன் அவங்க போனவர் இல்லை.
போனவர்.
ஓ, அங்கேயே நின்று காய்ச்சவங்க.
ஆ படிப்படியாக நிறுத்த முடியும். இந்திய இலங்கை மீனவர்கள் தொப்புள் கொடி உறவாக மீன்பிடிக்க இரு நாட்டு அரசாங்கம் பேசி தீர்வு காண வேண்டும் என இந்திய ராமேஸ்வரம் ரெண்டு பேரும் பேசணும். அதுக்காக அந்த இழுவப்பட இதோடைய விலைகளை போட்டு இழுத்து விட்டால் எல்லாம் இல்லை, குஞ்சு குருமன் எல்லாம் போடும்.
இவங்க வந்தோன்னே அதைத்தான் சொல்கிறாங்க. நீங்கள் அப்படித்தானே செய்கிறீங்க செய்கிறீங்க செய்கிறீங்கன்னு சொல்ல பாப்பா அவங்க சொல்கிறாங்க.
ஓ ம்
நான் கொஞ்சம் கொஞ்சம் நிப்பாட்டுறோம்.
ம் அப்போ செய்கிறேன் ஒத்துக்கொள்கிறாங்களே என்ன?
ஆ,
மனித உரிமை மீறல்கள் தொடர்பில் பொறுப்பு கூறலை உறுதி செய்வதற்கே பயணத்தடை, பிரித்தானிய வெளிவிவகார அமைச்சு தெரிவிப்பு. இலங்கையில் இடம்பெற்ற மனித உரிமை மீறல்கள் தொடர்பில் பொறுப்பு கூறலை உறுதி செய்வதற்கே முன்னாள் இராணுவ பிரதானிகள் உட்பட 4 மீது பயணத்தடை விதிக்கப்பட்டதாக பிரித்தானிய விவகார அமைச்சு தெரிவித்தது.
கிட்டத்தட்ட 20 வருஷத்துக்கு இதில் 10 வருஷமாக இருக்குதா என்ன நடந்து? 15 வருஷம், 15 வருஷம்,
2009 எத்தனை வருஷம் இப்போ?
16 வருஷம் எல்லாமே நடக்கல. அப்புறம்
இதெல்லாம் சும்மா, இதெல்லாம் மோட்டார் சைக்கிள் மோதியதில் குடும்பஸ்தர் மரணம், வேலணையில் சம்பவம். வீதியை கடக்கும் போது மோட்டார் சைக்கிள் மோதியதில் குடும்பஸ்தர் ஒருவர் மரணமானார். பார்த்தியோ, அங்கே எஞ்சால பார்க்குறையில் இப்போ அவனும் வெள்ளக்கோடு கிடக்கண்டு பாடுறது அவனும் பார்க்குறையில் அப்போ நேரு. வாகனம் மோதியதில் குடும்ப பெண் உயிரிழப்பு. மகளை அழைத்து சென்றபோது முழங்காவில் துயரம். மகளை அழைச்சு கொண்டு போய்க்க வாகனம் மோதியது. கல்வி நிலையத்துக்கு சென்று மாலை வீட்டுக்கு அழைத்து வரைக்க மோதிட்டு அப்போ நேரம்
என்னப்பா எங்க முழங்கா இல்லை.
இது ஓ என்ன செய்கிறது? இப்படித்தான் எங்களோட வாழ்க்கை போய்கொண்டிருக்குது.
இந்த பூப்பணி.
அது வேறு என்ன பிரதேச வேறு பிரச்சனை. வீதியை கடக்கும்போது வேகமாக வந்த மோட்டார் சைக்கிள் அவரை மோதி தள்ளியது. இதில் படுகாயமடைந்து குறித்து அது சரி அவ்வளோ பேர் இனி என்ன பார்த்தேன்னே
இதில் முழங்காவில் 36ஆம் கட்டை பகுதியைச் சேர்ந்த 3 பிள்ளைகளின் தாயான
எங்கே கிடக்குது? மூன்று பிள்ளைகளின் தாயான கமல் நகுல மலர் காலம். முல்லைத்தீவுக்கு அதிக நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. அபிவிருத்தியை உரிய காலத்துக்குள் செய்யுங்கள். பிரதி அமைச்சர் உபாலி சமரசிங்க. இது அங்கே ஒருங்கிணைப்பு குழு கூட்டம். மாவட்டத்துக்கு அதிக நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது என்று அதிக திட்டங்களை உரிய காலத்தில் பாதிக்க நிறைவு செய்யுங்கள் என பிரதி அமைச்சர் அவர் என்னத்துக்கு அங்கே போனார் முல்லைத்தீவுக்கு?
அங்கே ஒரு பிரச்சனை போ.
உபாலி சமரசிங்க முல்லைத்தீவு மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் அங்கே பிரச்சனை இல்லை. பிரதி அமைச்சரும் ஒருங்கிணைப்பு குழு தலைவருமான உபாலி சமரசிங்க தலைமையில் முல்லைத்தீவு மாவட்ட செயலகத்தில் நேற்று புதன்கிழமை நடைபெற்றது.
ம்
கூட்டத்தில் தலைமையுரையாற்றிய பிரதி அமைச்சர் முல்லைத்தீவு மாவட்டத்துக்கான அதிக அளவு நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது நிலையில் அபிவிருத்தி திட்டங்களை உரிய கால பகுதிக்குள் நிறைவு செய்யுமாறு அதிகாரிகளிடம் கோரிக்கை விடுத்தார்.
ம்
கடந்த மாத ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் ஆராயப்பட்டு தீர்க்கப்பட்ட பிரச்சனைகள், தொடர் நடவடிக்கை எடுக்கப்படுகின்ற பிரச்சனைகள் மேற்கூறிய கூட்டத்தில் முன்வைக்கப்பட்டன.
ம்
சரியோ? அப்போ இல்லை, அதுக்கு தான் எங்களோட இதே முதல் செய்யுங்க வட்டுவால் பாலத்து.
ம்
நேற்று முல்லைத்தீவு மாவட்டத்தில் உள்ளூராட்சி மன்றங்களுக்கு சொந்தமான கடைகளின் வைப்பு பணத்தொகை அதிகமாக உள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்ட போது அதற்கு பதிலளித்த வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகம் ஐயா மக்களுக்கு சேவை செய்வதற்காகவே பிரதேச சபைகள் உள்ளன என்றும் அதிகளவு தொகையை அறவிடுவதற்கு பொருத்தமற்றது எனவும் குறிப்பிட்டுள்ளேன். இதுகளை விட்டுட்டு சேவை செய்கிறதுக்கு தான் நீங்கள் இந்த விளையாட்டுகளை விட்டுட்டு கணக்காக செய்யுங்கன்னு சொல்லி போட்டேன். தெரியும்.
ம்
இனி கிட்டது விட்ட கிடக்கிற காயம் யார்கிட்ட கிடக்கு சொல்லுவோம், எல்லாட்டையும் கிடக்கு கணக்கு கிடக்கு அவங்க.
ம்
ஓ, கோப்பாயில் சடலம் மீட்பு அடையாள காண உதவுமாறு பொதுமக்களிடம் கோரிக்கை. இனம் தெரியாத நபரினுடைய சடலம் மீட்கப்பட்டிருக்காம். அது கோப்பாயில்.
எங்கே? ஐயோ,
உள்நாட்டு நல்லிணக்க செயல்முறையை பிரித்தானியாவின் தடை பாதிக்கும். வெளிவிவகார அமைச்சர் விஜித கேரத். உள்நாட்டு நல்லிணக்க செயல்முறையை பாதிக்குமா என்று அவர் சொல்லிக்கிறேன் எங்கள்கிட்ட ஹீரோ. சரியோ? எதுவும் கதையுங்க எல்லாரும். இப்போ பார்க்க போனால் மற்ற அரசாங்கம் இந்த அரசாங்கம் எல்லாம் உண்டு ஊரான்னு வந்துடுச்சு. பழையபடி பழைய கிழவி கதவை துறவடி என்றான.
அது மாதிரி இருக்கு என்ன?
அதை மாதிரி தான் கிடக்கு, எல்லாம் உண்டு தான். சும்மா தான் சொல்லுவாங்க முந்தி, மோதகம் கொழுக்கட்டை உருவந்தான் வேறு, ஆனால் உள்ளுடன் எல்லாம் உண்டு தான். பயிரையும் தேங்காய் பூ சீனியும் தான் போட்டு கிடக்கிறது. இங்கே வெளியில் நீ கொழுக்கட்டை என்ன போட்டால் அது நல்லா இருக்கும், மோதகம் நல்லா இருக்கும், புளிப்புட்டு நல்லா இருக்கும்ன்றா எல்லாத்துக்கும் உள்ளுடன் உண்டு வேண்டாம் ரெண்டு மாதிரி தான் கிடக்கு. தேசபந்துவுக்கு எதிராக பிரேரணை ஏப்ரலில் பாராமன்றம் அவங்க சொல்லிட்டாங்க நேற்று. அது எங்கள்கிட்ட அவைக்கெல்லாம் தடை விதிக்கலாத, அவையை நாங்கள் காப்பாற்றணும், அவையெல்லாம் நீதிமன்றத்துக்கு கொண்டு வராது, எங்கள்கிட்ட படையை நாங்கள் காப்பாற்றணும்னு அரசாங்கம் சொல்லிடுச்சு.
நம்மளை நாட்டு அரசாங்கம்மா?
ஓ, தோழரும் சொல்லிடுச்சு.
ம்
அப்போ என்ன தோழர் தோழரண்டம் தோழர் இப்போ கையை விட்டுட்டு நேராக பார்ப்போம் என்ன.
ம்
வெள்ளியில் ஞாயிறு திருமறைக்கலாமன்றத்தின் வெள்ளி என்னடா வெள்ளியில் ஞாயிறு திருமறைக்கலாமன்றது தவக்கால ஆற்றுகை. கொழும்பில் போடுவோம் இல்லை தானே.
ம்
திருமறைக்கலாமன்றம் தயாரித்து வழங்கும் தவக்கால ஆற்றுகையின் வெள்ளியில் ஞாயிறு, அது பேர்.
அது ஏப்ரல் மாதம்
திருப்பாடுகளின் சாட்சி எதிர்வரும் ஏப்ரல் மாதம் 10, 11, 12, 13 தேதிகளில் வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு திருமறைக்கலாமன்ற அரங்கில் மாலை 6:45 மணிக்கு இடம்பெற உள்ளது என திருமறைக்கலாமன்றம் தெரிவித்தார். ஐயோ, எல்லோரும் போய் பாருங்கள்.
பார்த்தா நல்லா இருக்கும்.
அது எல்லாம் வருஷத்துக்கு வருஷம் நான் போடுறேன்.
ம்
வடலிகளை மீள நடும் பரிச்சாத்த முயற்சி வெற்றி. பணியபித்தி அதிகார சபை மீள நடுற பிடிங்கி நடுக்கிறாங்களே என்னடா.
ம்
தந்தை செல்வான் ஜெயந்தி தினம். நனோ தொழில்நுட்ப மாநாடு யாழ் பல்கலைக்கழகில் இன்று.
ம்
ஓ என்ன நனோ?
ஆனால் தொழில்நுட்பம் இருக்குல்ல. ம் அது சம்மந்தமாக.
போங்க எல்லாருமே என்ன போகணும், ரொம்ப நல்ல விஷயம்.
ம்
உங்களை என்ன இந்தியாவின் ஆதரவுன்ற இலங்கை வளர்ச்சி அடையாது.
ம்
ஐயோ,
யார் சொல்கிறது?
அதானி குழுமத்தின் திட்டம் குறித்து ரணில் எச்சரிக்கை. இவருக்கெல்லாம் உப்பம் விளங்கு. அவர் இருக்க டென்ஷன் தானே, ஒன்றும் யோசிக்கல. இப்போ இருந்தோன்று யோசிக்கத்தான் எல்லாம் வெளிப்படுது என்ன அவருக்கு. கடவுள். அனைத்து முன்பள்ளிகளிலும் பொது பாடத்திட்ட பரிந்துரைகள் அறிமுகப்படுத்த சிறுவர் விவகார அமைச்சு தீர்மானம். முன்பள்ளியும் பொது பாடத்திட்ட பரிந்துரை, அது நல்ல விஷயம். எல்லாம் நல்ல விஷயங்கள் செய்கிறானோள், ஆனால் ஒன்றும் செய்கிறானோள் இல்லை.
ம்
இந்த பாரதம் தேர்தல் வெளிநாட்டு தலையீடு, இந்தியா சீனா மீது பழி சுமத்தும் கனடா. தேர்தலில் வெளிநாட்டு தலையீடா, இந்தியா சீனா மீது பழி சுமத்தும் கனடா. கடல்சார் போர் நிறுத்தம், உக்ரைன் ரஷ்யா உடன்பாடு. கடும் கடலில் பாதுகாப்பான வழித்தடத்தை உறுதி செய்வதற்கும் பரஸ்பர எரிசக்தி வசதிகள் மீது தாக்குதல் நடத்துவதை தடை செய்வதற்கும் உக்ரைன் மற்றும் ரஷ்யாவுடன் தனித்தனி ஒப்பந்தங்களை எட்டியுள்ளதாக அமெரிக்கா தெரிவித்துள்ளது. ஏதோ நல்லது நடந்தால் சரியேன்னு.
ம்
கோல்டு கார்டு திட்டத்திற்கு அமோக வரவேற்பு. அமெரிக்காவின் நிரந்தரமாக வசிக்க அனுமதிக்கும் கோல்டு கார்டு திட்டத்தை ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அறிமுகம் செய்துள்ள நிலையில் அதற்கு கடும் வரவேற்பு. முதல் நாளில் மட்டும் 1000 கோல்டு கார்டுகள் கேட்டு பணம் செலுத்தப்பட்டுள்ளது. என்னடா அது கோல்டு கார்டு?
இப்போ முதல் க்ரீன் கார்டு மாதிரி இது கோல்டு கார்டு. ம்
பதியே குடியுரிமை சான்றிதழ் கட்டாயம், தேர்தலில் மாற்றத்தை அறிவித்தார் ட்ரம்ப். குடியுரிமை சான்றிதழ் கட்டாயம்.
ம்
அப்போ எல்லாரும் திருப்பி போடுவோம், அனுப்பி போடுவாங்களே என்ன கட்டாயம்.
ம்
தேர்தல் நடைமுறை மாற்றங்களை கட்டாயமாக்கும் நிர்வாக உத்தரவில் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கையெழுத்திட்டார்.
ம்
தென்கொரியாவில் விடாது எரியும் காட்டுத்தீ, 18 பேர் இதுவரை உயிரிழப்பு. அது விட்டுற மாதிரி இல்லை, தீயணைப்பு படை காணாது கூட என்னடா.
ம்
வாழ்வதற்கு செலவு கூடிய நாடுகளில் பாகிஸ்தான் முதலிடத்தில்.
ஆ
என்ன வாமடா அடே, வாழ்வதற்கு செலவு கூடிய நாடுகளில் பாகிஸ்தான்.
செலவு கூட.
அவங்க செலவு நல்ல காலம், நாங்கள் போகிறோம்னு நினைச்சாங்க போ.
செலவு கூட அங்கே போல என்ன பாவங்கள்.
அங்கே கூடத்தான். அரசாங்க ஊழியர்களின் 2025 சம்பள அதிகரிப்பு ஒரு கட்டுரை அன்பு ஜவகர்ஷா போட்டுக்கிறார். இது பின்னிருந்தான் வாசிக்க வேண்டும், இப்பொழுது நேரம் போதாது, அது தொடரும்.
தொடர மட்டும் போட்டுக்கிறாங்க, தொடர மட்டும் போடு. ம்.
ஓ, இது தொடர்ந்து வந்து கொண்டிருக்குது அண்டையிலேருந்து.
ஆ
கட்டுடையில் முச்சக்கர வண்டி மோட்டார் சைக்கிள் விபத்து. மானிப்பாய் கட்டுரை சந்திக்கு அண்மையில் நடந்த விபத்தில் முச்சக்கர வண்டி மற்றும் மோட்டார் சைக்கிள் என்பன பலத்த சேதமுள்ளான். இனிது தெய்வ அதீனமாக உயிர் தப்பினார்கள். அது காணும். இனி அதை விடு.
இல்லை, எதை சொல்லட்டா இதுண்டு.
என்னண்டு
நான் ரோட்டில் நிற்கிறேன், ஆள் வா இவரை கூட்டின்னு வராங்க.
அப்படியே?
ஒரு ஒரு பக்கம் மானிப்பாய் கிட்ட தானே, ஓரளவு கிட்ட தானே.
இல்லை இல்லை, இது மானிப்பாய் மானிப்பாய் கட்டுரை இல்லை, ஊரளவு பலாய ரோட்டு மானிப்பாய் காரணர் வட்டுக்கோட்டை ரோட்டு.
கேடிஎம் மோட்டர் சைக்கிள் அது.
இல்லை, என்னன்னு தெரியா குறித்த தான்.
ஒருத்தரை கூட்டிகிட்டு வந்தாங்களா? அவருக்கு லைசன்ஸும் இல்லையா?
Very good. இப்படி அதுதான் பாசி எப்படி வரையக்க தான் பெரிய. சரி, அது கேட்டு சிறையில் தடுத்து வைக்கப்பட்ட மீனவர்களை பார்வையிட்ட இந்திய மீனவ சங்க பிரதிநிதிகள் வந்து தங்களை ஆக்களையும் ஒருக்கா பார்த்துட்டு சொந்தக்காரை பார்த்துட்டு போகணும் வந்துருக்கிறோம்.
ம் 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 ம்.
என்ன விசேட கற்கைகளுக்கான அனுமதிக்கு நாடளாவிய ரீதியில் பொது பரீட்சை. டேய், விசேட கற்கை நடக்கும் இனி நாடளாவிய ரீதியில் பொது பரீட்சையா? இலங்கையில் உள்ள பல்கலைக்கழகங்களின் நுண்கலை மற்றும் குறிப்பிட்ட சில சிறப்பு பட்டப்படிப்பு அனுமதிக்கு தேவையான பொது உளச்சாறு கற்றச்செயலாக தான் பெற போகுது. என்ன பல்கலைக்கழகத்தில் படிச்சும் சோது நான் பேருந்து என்னடா அச்சோ கூடாவுடன் ஒருவர் கைது. அப்போ ஏன் அந்த பட்டம் எல்லாம் படிக்கணும்? படித்து போட்டு பேருந்து சோதியும்
எக்ஸாம் வச்சு தான் எடுக்கிறாங்களே. ஏண்டா நிறைய பட்டதாரிகள் இருக்கிறாங்க,
ஆட்கள் கூட ஆட்களை குறைக்கிறது தான் இந்த விளையாட்டு. என்ன அப்போ அறிவு அதுலேயும் வடிகட்டி எடுத்து இதுலேயும் வடிகட்டினா என்னடா?
சிறப்பான ஆட்களை எடுப்பாங்க வேலைக்கு.
ஓ, சில பேர் புலம்புவாங்கல்ல, நாங்கள் மினாக்கட்டு கேம்பஸில் எல்லாம் பட்டம் அடி படிச்சு விட்டு பேருந்து சோதனை வைக்கிறோம் என்னன்ட்டு. என்ன வடக்கு மாகாண சந்தைகளை 10க்கு 1 விகித கழிவு முறை விவசாயிகளை பாதிக்கிறது.
ம்
இது முற்றாக நிறுத்தப்படும் அமைச்சர் உறுதி. அது முந்தி கிடந்த உதெல்லாம் புல என்ன இது வச்சுக்கிறீர்கள் எல்லாம் நிப்பாட்டு.
ம்
வடக்கு மாகாணத்துக்கு உட்பட்ட மரக்கறி சந்தைகளை 10க்கு 1 விகித கழிவு வழங்கும் நடைமுறை அரசு சுற்றுகளில் சுட்டிக்காட்டப்பட்ட விடயம் அல்ல என உள்ளூராட்சி திணைக்கள அதிகாரிகள் சுட்டிக்காட்டப்படும். இது நிப்பாட்டணும். இது இந்த கழிவு குறைக்கிறவங்க வந்து நீ அதை இதை கொண்டு போனால் இந்த அதில் அவங்க படுற பாட்டுக்கு விவசாயிகள் என்ன.
ம். ஆ ஆ
கச்சதீவு மீட்பு வழக்கு செப்டம்பர் 15 இறுதி வரை விசாரணை ஒத்திவைத்தது இந்திய உயர்நீதிமன்றம். இது நடக்குதுன்னு வழக்கு. ஜனாதிபதி மாளிகை விடுவிப்பு திட்ட முன்மொழிவு எதுவும் இதுவரை சமர்ப்பிக்கப்படவில்லை. நகர அபிவிருத்தி அதிகார சபை பணிப்பாளர்கள் சுட்டிக்காட்டு. எங்கே நடந்தது? காங்கேசத்துறை ஜனாதிபதி அந்த மாளிகை அது விடுவிச்சாச்சு.
ஆ ஆ ஆ ஆ.
போய் பார்ப்போம் என்னடா, பார்க்கலாம் என்னடா. யாழ் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் கடத்தொழில் அமைச்சர் சந்திரசேகரன் யாழ்ப்பாணம் மாவட்ட செயலகத்தில் நேற்று முன்தினம் நடைபெற்றது. இந்த கலந்துரையாடலே மேற்கண்ட தகவல் வழங்கப்பட்டுள்ளது. அது அன்றைக்கு அந்த கூட்டத்தில் சொன்னது என்ன அது தெரியாது.
ம். அதாவது சொன்னார் தானே, ஏதாவது பல்கலைக்கழகம் என்று சொன்னால் சொல்லுங்கோ, இல்லாட்டி இல்லாமல் சொல்லுங்க. ஒன்று ஒருத்தர் ஒன்றும் கொடுக்கல போல.
ஓ ஓ கேட்கல போட இந்த நிலையில் உரையாற்றிய ஜனாதிபதி காங்கேயந்துறை ஜனாதிபதி மாலை அந்த அப்போ சொன்னதை சொல்லிடணும். என்ன இங்கே பேர் இது என்னடா இது இது போடுறது சந்தேகம்.
ம்
20 பேருந்துகள். இது போகிற சந்தேகத்துக்கு 20 பேருந்து போகுதுக்கா?
இலங்கை இலங்கை போக்குவரத்து சபைக்கு.
என்ன இல்லை இலங்கை போக்குவரத்து சபை ஈனா போனா போவன்னா சானான்னு போட்டால் நான் இது ஒரு சந்தேகம் மட்டும் நினைச்சு விட்டேன். அந்த முந்தியன் பகுடி மேல் இலங்கை போக்குவரத்து சபைக்கு 20 பேருந்துகள் அபிவிருத்தி குழு கூட்டத்தில் அறிவிப்பு.
ம்
இதெல்லாம் நடந்திருக்கேன் அபிவிருத்தி குழு கூட்டத்தில்.
ம்
யாழ்ப்பாணம் மாவட்ட பொது போக்குவரத்தை இலகுபடுத்தும் மூலமாக இலங்கை போக்குவரத்து சபைக்கு 20 பேருந்துகள் வழங்கப்பட உள்ளதாக போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சினால் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நல்ல விஷயம் என்ன, வாழ்த்துக்கள். நல்ல ஜனங்கள் பேருந்து இனி பிரைவேட்லேயும் வராது. IPL Kingston Quinton கொல்கத்தாவுக்கு முதல் வெற்றியை ஈட்டி தந்த பெருமகன்.
ம்
ராஜஸ்தான் மீண்டும் ஏமாற்றம்.
ராஜஸ்தான் ராயல்ஸ்.
IPL செய்தி துளிகள். சர்ச்சையில் சிக்கிய 2 வீரர்கள். டிக்கெட்டுகளுக்கு கிராக்கி அதிருப்தியில் ரசிகர்கள். பிபா உலகக்கோப்பை கால்பந்து தொடருக்கு அர்ஜென்டினா தகுதி. இன்றைய ஆட்டம் யார் சன்ரைஸ் லக்னோ. பாருங்கள், கிரிக்கெட் விருப்புரியவர் எனக்கு தெரியும், நான் உதுப்பாக்க இல்லை.
நீங்களும் யாருக்கு சப்போர்ட் ஐபிஎல்ல? ஆனால் எனக்கு சும்மா சென்னைன்றதால சென்னை சூப்பர் கிங்ஸ்.
அது டோனி இருப்பார், விராட் கோலி இருப்பினும் என்ன அவங்க வேறு வேறையாக்கும் என்ன, விராட் கோலி வேறு இது, டோனி வேறையாக்கும் என்ன.
எஸ். அந்த டோனி தான் சூப்பர் கிங் சென்னை.
சூப்பர். புலம்பெயர் தமிழர்களை திருப்திப்படுத்தவே ஐக்கிய ராஜ்யத்தின் பயணத்தடை, முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த அறிக்கை. என்ன என்றால் இவங்களுக்கு இருக்கிற இல்லை சும்மா என்ன.
அந்த அறிக்கை என்ன?
புலம்பெயர் தமிழர்களை திருப்திப்படுத்தவே ஐக்கிய ராஜ்யத்தின் முக்கிய முன்னாள் ஆயுதப்படை தளபதிகளுக்கு பயணத்தடை விதித்தது என்றது என முன்னாள் ஜனாதிபதி. அதை அவங்க செய்கிறாங்க. இவர் என்ன இலங்கை முன்னாள் தளபதிக்கே எதிராக பிரித்து அவர் அந்த முன்னாள் தண்டை படை என்ற நாடு என்ன
அவர் எப்படி சொல்கிறாரு? ஆனால் திரும்ப இதெல்லாம் எல்லாம் அரசியலாக இருக்கும் பனி.
எல்லாம் அரசியல்.
ம்
அரச மட்ட பேச்சுவார்த்தை மூலம் இலங்கை இந்திய மீனவர்கள் பிரச்சனைக்கு தீர்வு கட்ட வேண்டும் வடமாகாண கடற்றொழிலாளர் இணையம் சொல்லியிருக்கு.
ம்
இதெல்லாம் நாங்கள் பேச்சுவார்த்தையில் செய்யணும். இதெல்லாம் சும்மா விளையாட்டு இல்லை, சும்மா அடிபட்டு கொண்டு சாகலாது. சரியோ, அதை செத்ததெல்லாம் போதும்.
ம்
அரச ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பு அமைச்சரவை அனுமதி. மானிப்பாயை சேர்ந்தவர் மட்டக்களப்பில் சடலமாக மீட்பு. இங்கே அங்கே வச்சுட்டு போனார். 71 வயதுடைய செல்லத்துரை கங்காதரன் என்பவரே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார்.
ம்
இவர் என்ன சம்பளம்? 25ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் மூலம் அரசு ஊழியர்களின் சம்பள அதிகரிப்புக்கு அமைச்சரவை அனுமதி வழங்கி. இது அதிகரிப்பு அதிகரிப்புன்னு சொல்கிறாங்க. நேற்று ஒரு அரசாங்க ஊழியரை கேட்டால் அவர் சொன்னார் 2000 தான் குடும்பத்தோட கேட்டு. அப்போ என்ன கதை இது? நிதி அமைச்சராக ஜனாதிபதி இது மக்கள் எல்லாம் நீக்க போனோம், அவைக்கு என்ன கூட்டிட்டு சம்பளம், அவைக்கு என்ன கூட்டிட்டு உண்டு. இது இந்த கடைக்காரர் கூலிக்காரர் எல்லாம் சம்பளத்தை கூடி விட்டுருவாங்க. அவன் 2000 மாதம் எடுத்து போட்டு இவனுக்கு 3000 கூட கொடுக்குறோன்னா என்ன பாவம் சம்பளம் அரசு உத்தியோகத்தரும் பாவம் என்னடா, அவைக்கு தான் இந்த குடும்பத்தை கொடுக்கணும்.
ம்
ரேஷன் அட்டை நிவாரண அட்டை அரசு உத்தியோகத்தர்களுக்கு தான் கொடுக்கணும்.
ரேஷன் அட்டை. மற்றது இந்த சதோசையில் இந்த புத்தாண்டுக்காக இது செய்ய போகிறாங்க.
எல்லாம் மலிவு விற்பனை பொதி, உணவு பொதி அங்கே போய் வாங்கலாம்.
அந்த உணவு அங்கே உணவு பொதியெல்லாம் போய் வேணுக்கோ.
சதோசாவை அடிக்கடி தொடர்பு கொண்டு விட்டுங்கோ. விலையில் குறைஞ்சால் அங்கே குறையும்.
ம்
எங்கண்ட கடைக்காரர் குறைக்கிற நேரமெல்லாம் குறையாயிரம், கூட்டுற நேரம் மட்டும்தான் கூட்டுவேன்.
கூட்டுவாங்க.
அப்போ நீங்கள் குறைக்கிறதுல பார்த்தா எங்கே போகணும்? சதோசாவுக்கு தான் போகணும்.
ம்
சதோசா தொடர்ந்து செயல்பட அமைச்சரவை அனுமதி. அவை தொடர்ந்து செயல்படணும், அவை சிறப்பாக செயல்படணும். கடந்த அரசாங்கத்தினால் கலைப்பதற்கு திட்டமிடப்பட்டிருந்த சதோசா எனப்படும் கூட்டுறவு மொத்த விற்பனை நிறுவனத்தை மீண்டும் செயற்படுத்துவதற்கு அமைச்சரவை அதெல்லாம் நீங்கள் செய்யுங்க, அதெல்லாம் நோ ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லியா. சரியோ.
ஆ
இருப்பினும் சந்தை நடவடிக்கைகள் சதோசா நிறுவனம் முக்கிய பங்கு வகிக்கின்றது என்பதனால் சதோசாவை தொடர்ந்து நடத்த அமைச்சரவை அனுமதி. அது அவங்க சதோசா அவங்களும் தனி கோஆபரேட்டிவ் தானே. இதே அரசாங்கம் கொஞ்சம் காசு கொடுத்தா அதில் அந்த லாபத்தில் இந்த பங்கு அப்படித்தானே அதெல்லாம் செய்யலாங்க, பிரச்சனை இல்லை. என்ன அதே நிப்பாட்டுவோம் வந்து.
அப்புறம் நிப்பாட்டுவான்.
சரி, இத்துடன் செய்திகள் முடிவந்தது. நாங்கள் அரசு சங்கத்துடன் இணைவோம். நன்றி.
வணக்கங்கள். அப்புறம் ராசி பலனும் பார்ப்போம் என்ன.
ஓ ராசி பலன் பார்க்க, ஓ ராசி பலன் போகணுமே என்ன நாங்கள்.
ம்.
நம் எண்ணங்களுக்கேற்ற வகையில் நவீன டிசைன்களில் நகைகள், பாரம்பரியத்தை தொட்டுணர்த்தி கைராசியோடு நம்பிக்கை இணையும் தருணம். வெளிநாடுகளுக்கான பொதிகள் சேவை துறையில் முன்னணி நிறுவனமான அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ் மற்றும் Arul's (Pvt) நிறுவனங்களின் இணை நிறுவனம் அருள் ஜூவல்லறி. அழகான பந்தம், எல்லையில்லா ஆனந்தம்.